சோஷியல் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பிரயாணத்தை பார்த்து கொண்டே இருக்கிறோம். நம்ம இன்னைக்கு ஆதியாகமம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரத்துல இருபத்தி எட்டாவது வசனம். அப்பொழுது அவர், உன் பேர் இனி யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும், தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டாயே என்றார். அப்போ யாக்கோபு ஒரு பெரிய போராட்டத்துல ஈடுபடுறாருன்னு நம்ம பார்க்கிறோம். யாக்கோபு என்ன செய்யறாரு? எல்லாரையும் அக்கறைப்படுத்திட்டு இவர் இந்த இடத்துல இருந்து தேவ சமூகத்துல ரா முழுவதும் போராடி ஜெபிக்கிறார். நம்ம இன்னொரு இடத்துல வாசிக்கிறோம், அவர் கண்ணீரோடு அழுது மன்றாடி தேவ சமூகத்துல ஜெபிக்கிறாருன்னு நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த இடத்துல யாக்கோபு இந்த பிரயாணத்துல அவர் என்ன செய்யறார் அப்படின்னா, ஜெபத்தை மட்டுமே ஆதாரமாக வைத்து செல்கிறார். இவர் இந்த ஜெபக்கம் போ ஜெபிக்கும் போது நீங்க பாத்தீங்கன்னா எங்கேயுமே ஏசாவை நான் வந்து எப்படி ஹேண்டில் பண்ண போறேன், ஏசா என்னை வந்து அழிச்சிருவானா, எனக்கு பதில் சொல்லுங்க, தீர்க்க தரிசனம் சொல்லுங்க அப்படிலாம் அவர் கேட்கல. ஒரு பெரிய போராட்டம் இருக்கு, இந்த வாழ்க்கைக்குள்ள ஒரு பெரிய சிக்கல் இருக்கு, இதை நான் எப்படி சமாளிக்கணுங்கிற அந்த காரியத்திற்காக தேவன்கிட்ட என்னை ஆசீர்வதிங்க அப்படின்னு சொல்லி ஜெபிக்கிறார். இப்போ நீங்க நீங்க சபைக்குள்ள நீங்களும் சபைக்குள்ள இருக்கிறதுனால நீங்க நிறைய காரியங்களை பார்த்திருப்பீங்க. சில சண்டைகள், சில பிரச்சனைகள் என்ன செய்யும், சிலரை ரொம்ப பிரிச்சிரும். சபைக்குள்ள இவங்க வருகிற சபைக்கு நான் போகக்கூடாது, நீ இருக்கிற சபைக்கு நான் வரமாட்டேன் அப்படிங்கிற ஒரு பிரிவினையே பிரிச்சிரும். இல்லைன்னா நீ இருக்கிற சர்வீஸுக்கு நான் வரமாட்டேன், நான் வேற சர்வீஸ்க்கு வருவேன். அது போல சபைக்குள்ள கடன் வாங்குற காரியங்கள், சபைக்குள்ள ஏதோ ஒரு மனஸ்தாபத்துல டக்குன்னு பேசுகிற ஒரு காரியங்கள், கோபத்தை அடக்கி கொள்ள முடியாதபடி யூஸ் பண்ற சில வேர்ட்ஸ், இதெல்லாம் என்ன செய்யும்னா சபைக்குள்ள சகோதர சகோதரிகள் ஒருமித்து வாசம் செய்வது எத்தனை நலமோ அத்தனை தீமையை வெவ்வேறாக இருக்கும்போது சபைக்கு கொண்டு வந்துரும். அப்ப யாக்கோபு இங்க என்ன பிரயாணம் மேற்கொள்கிறார் அப்படின்னா, இந்த சபைக்குள்ள இருக்கிற உலகத்தையும் ஜெயிக்கணும், அந்த பிரயாணத்துலதான் வந்து மேற்கொள்கிறார். என்ன சிஸ்டர் உலகத்தை தான் ஜெயிக்கணும்பீங்க, நீங்க என்ன சபைக்குள்ள இருக்கிற உலகத்தை ஜெயிக்கணுங்கிறீங்க? கட்டாயம் இதை வந்து நம்ம எல்லாரும், ஆஹ் நானும் கிராஸ் பண்ணியிருக்கேன், நீங்களும் கிராஸ் பண்ணியிருக்கலாம்னு நினைக்கிறேன். சபைக்குள்ள ஒரு உலகம் கண்டிப்பா இருக்கு. சபைக்குள்ள உலகம் வரக்கூடாதுன்னு தானே ஜெபிப்போம், அது என்ன சபைக்குள்ள உலகம் இருக்கு அப்படின்னா, நான் நேத்து சொன்ன வீடியோ படியே சபையில இருக்கிற எல்லாருக்குள்ளேயும் ஏதோ ஒரு கிரியையிலிருந்து விடுபடும்படியாக நம்ம என்ன செய்யறோம், போராடி கொண்டு இருக்கிறோம். எனக்குள்ள ஒரு ஆவி போராடும், உங்களுக்குள்ள வேற ஒரு ஆவி போராடும், என் பக்கத்துல இருக்கிற சிஸ்டருக்கு வேற ஒரு ஆவி ஓட ஒரு போராட்டம் இருக்கும். இப்படி எல்லாருமே ஏதோ ஒரு போராட்டத்திற்குள்ள தானே சபைக்குள்ள வந்திருக்கிறோம். ஆனா இப்படி போராட்டத்துக்குள்ள இருக்கிற நம்ம எல்லாரும் ஒரு சேனையாக எழும்பி நின்று தேவனுக்காக போராட வேண்டிய ஒரு கடமை நம்ம மேல சுமத்தப்பட்டிருக்கு. அப்போ நம்ம எல்லாரும் ஒருமித்து வாசம் செய்யணும் அப்படின்னா இந்த ஒரு மனம் எப்படி வரும்னா தேவனுடைய கிருபையினாலதான் வரும். இப்ப நம்ம ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பிரச்சனையோட தானே சபைக்கு வந்திருக்கோம். நம்ம எல்லாரும் நம்ம பிரச்சனைக்காக தான் வந்து சபையில ஜெபிப்போம், தேசத்துக்காக ஜெபிப்போம், சபைக்காக ஜெபிப்போம். ஆனா இப்படி பிரச்சனைகளுக்குள்ள இருக்கிற நம்ம நம்ம வந்து நம்மளுடைய பிரச்சனைக்காக ஜெபிக்கும் போது நம்ம அருகில் இருக்கிறவர்களும் அதே போல அவங்களுடைய பிரச்சனைக்காக ஜெபிச்சு கொண்டு இருப்பாங்க. நமக்காக ஊழியர் ஜெயிப்பாங்க. இப் முந்தி உலகத்துல எப்படி இருந்தோம்னா, இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கன்னு தெரியாம நம்ம இன்னொரு மனிதர்கிட்ட போய் நம்மளுடைய போராட்டத்திற்காக போய் நிற்போம். இப்போ நம்ம தேவன் கிட்ட போய் நம்மளுடைய போராட்டத்தை ஜெயிக்கிறதற்காக தேவ பலனை கேட்டு வந்திருக்கிறோம். இப்படி நம்ம எல்லாருமே நம்ம ஒன்று கூடி ஜெபிக்கும் போது நம்மளுக்குள்ள இருக்கிற ஆவிகள் நம்மளை ஒன்று சேர விடாதபடி நம்மளுக்குள்ள ஏதாவது ஒரு பிரிவினை கொண்டு வரணும்னு பிசாசானவன் நம்மளுக்குள்ள போராடுவான். அப்போ இந்த போராட்டத்துக்கு நம்ம இடம் கொடுக்காதபடி இருக்கணும்னா நம்ம எல்லாரும் இந்த காரியத்தை, இந்த சபைக்குள்ள இருக்கிற உலகத்தை நம்ம ஜெயிக்கணும். அப்படி ஜெயிக்கும் போதுதான் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இஸ்ரவேலுக்கு, யாக்கோபுக்கு இஸ்ரவேல் அப்படிங்கிற பெயரை தேவன் கொடுக்கிறார். ஏன்னா நீ மனிதரோடும் தேவனோடும் போராடி மேற்கொண்டாய், உலகத்துல இருக்கிற மனிதனோடும் நீ போராட்டி மேற்கொண்டாய், சபைக்குள்ள தேவனை உடைய அந்த மனிதர்களுக்குள்ள இருக்கிற பலவீனத்தையும் நீ மேற்கொண்டு போராடி ஜெயித்து இப்போ அடுத்த கட்டமாக தேவனுக்காக போராடும்படியாக நீ அடுத்த நிலைமைக்கு வர்ற பத்தியா. அப்போ தேவன் நமக்கு என்ன செய்கிறார், அவருடைய புதிய நாமத்தை கொடுக்கிறார். அதுதான் இஸ்ரவேல் அப்படிங்கிற நாமத்தை யாக்கோபுக்கு கொடுக்கிறார். அப்போ யாக்கோபு சொல்லுகிறார், உம்முடைய நாமத்தை எனக்கு அறிவிங்க. நீங்க எனக்கு ஒரு நாமத்தை கொடுத்துட்டீங்களா, இப்போ உங்களுடைய நாமத்தை எனக்கு அறிவிங்க அப்படின்னு கேட்டுட்டு நீர் என்னை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது அங்கே அவனை ஆசீர்வதித்தார். அப்போ தேவன் நம்மளை ஆசீர்வதித்து இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்மளுடைய பலன் பலன் எப்போ வந்து இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னா, நம்ம இந்த பிரயாணத்தை வெற்றிகரமாக நடந்து முடிக்கும் போதுதான் இந்த பிரயாணத்துல நம்ம அடுத்த நிலைமைக்கு போக முடியும். நான் வந்து இப்ப வந்து யூஎஸ் போறாங்கன்னு வைங்களேன், இந்தியாவிலேருந்து யூஎஸ் போறாங்கன்னா இடையில துபாயிலேயோ இல்லை யூரோப்பியன் ஏதோ ஒரு கண்ட்ரிலேயோ ஒரு ஹால்ட் வந்து அங்கேருந்து அடுத்த ஸ்டேஷன் ஆகிய யூஎஸ்க்கு போவாங்க. இப்போ அந்த ஹால்ட் நடக்கிற இடத்துல அவங்க சரியான யூஎஸ் ஃப்ளைட் ஏறி போகலைன்னா அவங்க இந்த இடம் வரைக்கும் வந்த பிரயாணங்கள் வீணாய் போகும். இப்போ இந்த சபைக்குள்ள இருக்கிற உலகத்தை நம்ம ஜெயிக்காம எல்லாருக்கூடையும் நம்ம ஒரு முரணும் ஒரு ஒரு வைராக்கியத்தை நம்ம பாராட்டுனா அடுத்த நிலைமைக்கு போக முடியாது. ஆலயத்துக்குள்ள எழும்புகிற சண்டைகள், பதவிக்காக ஏற்படுகிற சலசலப்புகள், வாக்குவாதங்கள், அடிதடிகள், வெட்டு, கொலை, இது எல்லாமே என்ன செய்யும்னா அடுத்த நிலைமைக்கு நம்மளையும் கொண்டு போகாது, நம்மளோட இருக்கிற யாரையுமே அந்த நிலைமைக்கு அடுத்த நிலைமைக்கு எடுத்துட்டே போகாது. நீங்க சமாதானத்தோட தேவனை மாத்திரம் தொழுது கொள்ளுகிற சபை பாருங்க, அடுத்தடுத்த நிலைமைக்கு அடுத்தடுத்தாப்புல ஜெபத்துல வளர்ந்து கொண்டே இருப்பாங்க. இப்படி பதவிக்காகவோ மனுஷங்களுக்காகவோ உலகத்துக்குள்ள என்ன பிரச்சனை இருக்கோ அதே பிரச்சனை சபைக்குள்ளேயும் இருக்கிற சபை வளர முடியாமல் அவமானத்திலையும் அந்த மகிமை குறைந்தும் காணப்படுகிறத நம்ம பார்க்க முடியும். அப்போ யாக்கோபு லாபானை விட்டு வந்தது மட்டும் ஒரு பெரிய சக்சஸ்ஃபுல் பிரயாணம் இல்ல. இங்க ஏசாவை எதிர்கொண்டு ஜெயித்து கானான்குள்ள போனாரு பாருங்க, அதுவும் ஒரு சக்சஸ்ஃபுல் பிரயாணம் தான். அப்போ இந்த சக்சஸ்ஃபுல் பிரயாணத்தை நீங்களும் நானும் செய்து முடிக்க தேவனோடு தொடர்ந்து இந்த பிரயாணத்தை மேற்கொள்வோம். God bless you.